ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் பச்சை பட்டாணி கறி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பச்சை பட்டாணியை முந்தின நாளே ஊற வைத்து நன்றாக கழுவி ஒரு குக்கரில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு துண்டு கேரட்டையும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக நறுக்கி இந்த பச்சை பட்டாணியிலே சேர்க்கவும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து பட்டாணி மூழ்கும் அளவு தண்ணீர் விட்டு குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் வரும் வரை வேக வைக்கவும். அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் அரை மூடி தேங்காயை சேர்க்கவும். அதோடு 2 பல் பூண்டையும் அரிந்து சேர்த்து நன்றாக தேங்காய் சிவக்கும் வரை வறுக்க வேண்டும். தேங்காய் பொன்னிறமாக வறுபட்டவுடன் அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணவும். அதே சூட்டில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து கிண்டவும். 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலாவும் சேர்க்கவும். இதை நன்றாக ஆற வைத்து மிக்சியில் நைஸாக அரைத்து கொள்ளவும். தாளிக்க ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்கவும். அடுத்து வேக வைத்த பட்டாணியும் சேர்த்து அரைத்த தேங்காயும் சேர்க்கவும். தேவைக்கேற்ப தண்ணீரையும் சேர்க்கவும். கறி நன்றாக கொதித்து வற்றத் தொடங்கியவுடன் உப்பை சரிபார்த்து கொத்தமல்லி தழைகளை தூவி இறக்கவும். இப்போது சுவையான பச்சை பட்டாணி கறி தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.